தமிழகத்தில் தலித் சமூகத்தினரை தேர்தல் அரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்று தமிழக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற சட்டமேதை அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் பேசிய அவர், தமிழகத்தில் சமூக நீதி பற்றி நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில்தான் தலித் சமூகத்தினர் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். ஆனால் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைப்பது குறைவாகவே உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் 50% மாணவர்களால் 2ஆம் வகுப்பு பாட புத்தகத்தை கூட படிக்க முடியவில்லை என்று கூறிய ஆளுநர், திறமையில்லாத மாணவர்களை உருவாக்கிவிட்டு அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது எத்தனை நாட்களுக்கு உதவும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். சமூக நீதிக்காக தலித் சமூகத்தினர் இன்னும் எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய ஆளுநர், அவர்களுக்கு சமூக நீதி கிடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் Amit Shah அம்பேத்கரை விமர்சித்த போது ஆளுநர் எங்கே போனார் என்று அமைச்சர் கோவி செழியன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு.
ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு.
உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டிலேயே பாஜக ஆளும் மாநிலங்களில்தான் பட்டியலின மக்களுக்கு அதிக அளவில் வன்கொடுமைகள் நடைபெறுவதாக மத்திய அரசின் தரவுகளே கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்றம் ஓங்கி குட்டிய பிறகும் அந்த அவமானத்தை துடைக்க ஆளுநர் அவதூறுகளை அள்ளி வீசுவதாக தெரிவித்துள்ளார்.